தேனி தொகுதியில் குக்கர் சின்னம் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்பது உறுதியாகிவிட்டது. ஆணி வேருங்கிற பெயர்ல சில போலிகள் தான் இருக்கு அங்க. ஆணி வேர்கள்லாம் யார் என்பது காலம் உங்களுக்கு உணர்த்தும்.
தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காரு.
போல அசம்பிளி தேர்தலப்ப கொடுத்த வாக்குறுதிகள்ல சிலிண்டருக்கு நூறுரூவா மானியம் குறைப்பேன்னாங்க, அது செய்யலை. இப்போ மறுபடியும் மக்களை ஏமாத்துறதுக்காக அவர் வந்து சிலிண்டர் விலையை குறைப்பேன்னு சொல்றாரு. இன்னொன்று, தமிழ்நாட்டிலேயே குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார். இப்போ உரிமை பணம் வந்து தகுதிகள் குடும்ப தலைவின்னு வந்ததுக்கப்புறம் என்ன தகுதி வச்சு ஒரு ஐம்பது சதவீதம் கூட கொடுக்கல. இவர் இந்தியா ஃபுல்லாக சொல்லி ஏமாத்தலான்னு பார்க்குறாரு, அது நடக்காது. திமுகங்கிற தீய சக்தியை தமிழ்நாட்டிலேருந்து ஆட்சி அதிகாரத்திலேருந்து இறக்குவதற்கும், துரோக சக்திகளான பழனிசாமி கம்பெனியை ஒழிப்பதற்கும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அங்க வைப்பது தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எடுக்கின்ற தமிழ்நாட்டு மக்களுக்கு நலனை சார்ந்த, எங்கள் நலனை சார்ந்த ஒரு நடவடிக்கை. அதில் நான் அவ்வளோ.
நாற்பது தொகுதியிலுமே அதிமுக உறுதியாக வெற்றி பெறும் சொல்லியிருக்காரு.
இந்த ஆண்டின் பெரிய காமெடியா அதான் இருக்கும். இன்னொன்று சொல்லட்டுமா, திமுகவும் அண்ணா திமுகவும் இன்றைக்கு திருட்டு கூட்டணி, கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க. திமுகவை வெற்றி பெற செய்யணும், திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துவிடக்கூடாதுங்கிறதுக்காக நாற்பது தொகுதியிலே பழனிசாமி வேட்பாளர் நிறுத்தி கடந்த நான் அவர் ஆட்சியில் இருந்தப்ப இருந்த ஊழல் ஊழலுக்காக யாரையும் கைது செய்யாமல் அவங்க மேலே எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வழக்குகள் இருக்கு, அதெல்லாம் எங்களை கண்டு எதுவும் பண்ணாதீங்க சாமி, விட்டுருங்க, நாங்கள் வேட்பாளர் நிறுத்துறோன்னு தான் பழனிசாமி ஸ்டாலின் சொல்கிற அதே வார்த்தையில சொல்லணும்னா திமுகவும் அண்ணா திமுகவும் கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார். அதுதான் உண்மை. சரி.